Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் இப்போதே பேச வேண்டும் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்வதை நிராகரித்து விடாதே. அவசரமான செய்தி, ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள். இந்த அருமையான நல்லாளில் நல்லதொரு விடியலில் உன் சாயப்பா தரும் நல்ல செய்தி. ஆம் செல்லமே, நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பங்கள் நிச்சயமாக ஏற்படும். இன்று உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சமாகப் போகிறது. நம்பிக்கையோடு இந்த காலை பொழுதை தொடங்கு என் செல்லமே. பல வெற்றிகள் அடுக்கடுக்காக உன்னிடம் வந்து சேரும். சில நேரங்களில் சாயப்பா இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதற்கான நிகழ்வுகள் எல்லாம் இப்பொழுது அடுத்தடுத்ததாக நடக்கப் போகிறது. பிறகு உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நல்லதொரு விதமாக அடுத்தடுத்து நடக்கப் போகிறது என் செல்லமே. என் செல்ல பிள்ளையை இனி துன்பப்பட விட மாட்டேன். பல நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுகிறது. அந்த சமயங்களில் தடைகள் என்று எதையும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவற்றை எல்லாம் வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். நீ சாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். நமக்கு எப்போதும் எந்த சூழலிலும் வழி உண்டு. சாமர்த்தியம் மற்றும் வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உனக்குள் இருக்கும் அந்த சக்திகளை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். உன்னிடம் பல திறமைகள் இருக்கிறது என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை நீ முழுமையாக வெளிப்படுத்தினால்தானே உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சமாகும். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது. அதே சமயத்தில் என் செல்ல பிள்ளையை யார் முன்னும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்தில் செல்லப் போகிறாய் என் செல்லமே. உன் உன் ஆசைகள் எல்லாம் படிப்படியாக நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி சென்று கொண்டே இரு. ஏனென்றால் கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்போதுமே குறைவாக நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. என் செல்லப்பிள்ளையே, நீ நல்ல நிலைக்கு வந்து விட்டாய். உன் பிரார்த்தனையை ஒருபோதும் வீண் போகாது. அதே சமயத்தில் நான் சொல்வதை கவனமாக கேள். வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் இரண்டே இரண்டு வழிமுறைதான். கண்டுகொள்ளாமல் சென்று விடுவது, விட்டு கொடுத்து செல்வது. இந்த இரண்டை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடைபிடித்தாயானால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். உன் கவலைகளுக்கெல்லாம் மூலகாரணம் யாரிடமும் நீ அதிக உரிமையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமே இருக்காது தானே. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி சந்தோஷமாக வேடிக்கை பார்க்கிறார்கள், அப்படித்தானே? போனது போகட்டும், இதுதான் உலகம் என்பதை தெரிந்து கொண்டாய் அல்லவா? இனி நீ மிக மிக கவனமாக நடந்து கொள்வாய். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் நீயும் அவர்களை கஷ்டப்படுத்தாதே. அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். அதற்காக இந்த சாயப்பா உன்னுடைய சுயமரியாதையை இழந்து விடு என்று நான் சொல்லவில்லை. உன்னிடம் எந்த தவறும் இல்லை, அது எனக்கு நன்றாக தெரியும். நான் என்ன சொல்கிறேன் என்றால், துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று தான் சொல்கிறேன். ஆகவே பொறுமையாக இரு. எந்த நட்பையும் உறவையும் இந்த சாய்பாபாவின் அனுமதியின்றி ஏற்க வேண்டாம். நான் சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லமே? பிறகு உன் மனது கஷ்டப்படும் போது ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரித்துக்கொள். நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய். என்னை நாடி வந்தவர்களுக்கு நான் சொல்வதை கேட்டால் அதற்கும் அனைத்திற்கும் உதவியாக இருப்பேன் நான். ஆகவே வீணான கவலையை விட்டுவிடு. நம்பிக்கையுடன் இரு. பொறுமை காத்து நிதானமாக செயல்படு. என்ன நடந்தாலும் நீ உன் லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது, அப்படித்தானே? இந்த வார்த்தைகளை எப்போதும் உன் நினைவில் கொள். இந்த உலகில் வாழும் வாழ்க்கை நிரந்தரம் என்று வாழ்பவன் அறிவில்லாதவன். அப்படி நினைத்து கழிக்கின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள் என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் மன வலிமையையும் தைரியமும் உனக்குள் இருக்கின்றது. அதை உனக்கு இந்த சாயப்பா ஏற்கனவே ஏற்படுத்தி விட்டேன், மன வலிமையையும் தைரியையும். அப்படி இருக்கும் நட்சத்தில் உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கின்றது என்று நம்பிக்கையுடன் செயல்படு. அதே நேரத்தில் சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் மன தைரியம். ஆகவே இதுவே பாவங்களையும் துன்பத்தையும் வென்று விடுகிறது. சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம் என்றெல்லாமே. ஆகவே எந்த ஒரு இடத்திலும் அவசரப்படாதே, பதற்றப்படாதே. உனக்கு நல்லதே நடக்கும். ஏனென்றால் ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக மனதை ஒன்றிணைத்து அதில் முழுவதும் முழுவதுமாக அதில் ஈடுபடு. உன்னை இந்த அற்புதமான உலகிற்கு அறிமுகப்படுத்தவனே நான் தானே. உன்னை நிச்சயமாக அனைத்திலிருந்து பாதுகாப்பேன். நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வீட்டு வாசற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். பிறகு உனது வாழ்க்கை ஒரே ஒரு போராட்ட களம்தான்.
போராட்ட களத்திலிருந்து மீண்டு இப்போது வரப்போகிறாய். உன் கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்ட பிறகு உனக்கு எல்லாம் சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்தவனாக மாறப்போகிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை ராஜயோகத்தில் வைக்கப் போகிறேன் என் செல்லமே. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். ஆனால் நீ சற்று நம்பிக்கையும் பொறுமையும் இழந்துவிடக்கூடாது. என்றுமே தாரக மந்திரமாக நான் சொல்லும் நம்பிக்கை பொறுமையை உன் வலது கையிலும் இடது கையிலும் வைத்து மனதார ஏற்றுக்கொண்டு அதை என்றுமே கடைபிடித்து வாழ்க்கையில் நடந்து வந்தால் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். எந்த நேரத்திலும் உன் மனம் வேதனைப்பட்டால் அந்த நேரத்தில் ஓம் சாயி, ஓம் சாயி, ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரித்துக்கொள். பிறகு உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் சாயப்பா செய்து கொடுப்பேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நம்பிக்கை வைத்த ஒருவர் என்னுடைய சுவாபத்தில் இரு உயர்கிறார் என்பதையும் இந்த படிப்படியான முன்னேற்றத்தை சாயப்பாவால் உறுதியளிக்கப்பட்டது உன்னத பலன்களை பெற வழிவகுக்கும் என்பதை அனுபவம் காட்டும். என் செல்லப்பிள்ளையே, நீ மனப்பக்குவத்துடன் இருந்தால் உன் மனதில் தோல்வி இல்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் நிச்சயமாக வரவே வராது. இதுவரை நீ தோற்றதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். வாழ்க்கையில் நீ முன்னேறி முன்னோக்கி செல்ல நிச்சயமாக உதவி புரியும். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.